நான் உங்கள் கார்த்திக். இன்னைக்கு நம்ம டேஸ்ல இருந்து ஆரம்பிக்க போறோம். ஓகேவா? இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா October 16, that is food day, உலக உணவு தினம். ஓகேவா? அது எதுக்காக கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம், அதை பத்தியான டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். உலக உணவு தினத்தோட தீம், அதாவது 2025ல இதோட தீம் என்ன, 2025ல இதோட தீம் என்ன, கருப்பொருள் என்ன அப்படின்னா hand in hand for a better food and a better future. ஓகேவா? அதாவது பெட்டர் ஃபுட், நல்ல உணவு மற்றும் நல்ல எதிர்காலத்திற்காக கைகோர்த்து செயல்படுங்கள் அப்படிங்கிறது தான் இதோட கருப்பொருள். ஸோ இதுல இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஹேண்ட் இன் ஹேண்ட் அப்படிங்கிறது ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ், ராணுவ ஒரு கூட்டு பயிற்சி ஒண்ணு நடக்குது. ஹேண்ட் இன் ஹேண்ட், அதுக்கு பேர் வந்து ராணுவ கூட்டு பயிற்சி. ஓகேவா? யார் யாருக்கு எந்தெந்த நாடுகளுக்கு இடையில நடக்குது அப்படின்னா அது இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய ஒரு ராணுவ கூட்டு பயிற்சி, மிலிட்ரி எக்ஸசைஸ். அது மாதிரி நிறைய எக்ஸசைஸ்லாம் இருக்கு. இப்ப சமீபத்துல என்ன நடக்குது அப்படின்னா ஆபரேஷன் கொங்கன் அப்படிங்கிற ஒரு எக்ஸசைஸ் நடக்குது. அது இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடக்குது, அரேபியன் சீல. ஓகேவா? ஸோ இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் பத்தி நம்ம தனித்தனியான கிளாஸஸ்ல பார்ப்போம். இது இப்ப வந்து October 16 world day, அது மட்டும் பார்ப்போம். Hand in hand for a better food and a better future. ஓகேவா? நல்ல சுகாதாரமான உணவு மற்றும் எதிர்காலத்திற்காக கைகோர்த்து செயல்படுங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து செயல்படணும் அப்படிங்கிறதுக்கான இது. சரி, இது எதனால கொண்டாடுறோம், ஏன் கொண்டாடுறோம், அது பர்டிகுலரா வந்து October 16 அப்படிங்கிற அந்த டேட் எதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்னா World Food and Agriculture Organisation அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. இது யுனைடெட் நேஷன்ஸ் ஆஃப் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்குல்ல, ஐநா சபை, அதோட ஒரு உறுப்பு நாடு தான், உறுப்பு அமைப்பு தான் இது ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன். இது எப்போ உருவாகுனது அப்படின்னா 16 October 1945, 1945 October 16 உருவாக்குனாங்க. ஓகேவா? அதை நினைவு கூறும் விதமாக 1981ல இருந்து இந்த October 16 அந்த டேட்டை வந்து உலக உணவு தினமா கொண்டாடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டாடினது எப்ப அப்படின்னா 1981. சரி, ஓகே. இது என்னப்பா HQ அப்படின்னு போட்டு ஒரு டேஷ் போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் எந்த அதோட தலைமையகம், ஹெட் குவார்டர் எங்க இருக்கு?
அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட். ஓகே, நெக்ஸ்ட். ஓகே, ஒரு டே கொண்டாடுறோம் அப்படின்னா agriculture food and agriculture organisation உருவானது அந்த நாளை வந்து கொண்டாடுறோம், சிறப்பிக்கும் விதமா கொண்டாடுறோம். ஓகே, சரி, நெக்ஸ்ட் இதோட சிறப்பு அம்சம் என்ன, அதனால என்ன ஆயிட போகுது, அப்படி கொண்டாடுறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒண்ணு எண்ட் ஹங்கர். ஓகேவா? இதோட நோக்கம் என்ன, இந்த நாளோட நோக்கம் என்ன அப்படின்னா எண்ட் ஹங்கர், பசி பட்டினியை ஒழிக்கணும். ரெண்டாவது அக்சஸ் நியூட்ரிஷியஸ் ஃபுட், அதாவது ஊட்டச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை ஒவ்வொரு இந்திய, அதாவது ஒவ்வொரு இண்டிவிஜுவலும், ஓகேவா, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் என்ன சொல்றது, ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கு ஒரு அவேர்னஸை விதைக்கணும். அதுதான் இந்த நாளோட சிறப்பு அம்சம். ஓகேவா? ஸோ இந்த ஒரு டேல October 16 அதோட தீம் என்னன்னு பார்க்குறோம். இது இப்போ வந்து இப்போ உள்ள TNPSC கொஸ்டின்ஸ்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, not only TNPSC, SSC, TNUSRB என்னென்ன காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் வந்து முன்னாடிலாம் வந்து ஃபேக்ட் ஓரியன்டா கேட்பாங்க. Oct 16 என்ன டே அப்படின்னு கேட்டுருவாங்க. ஆனா இப்ப அதோட தீம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அது எதுக்காக கொண்டாடி இருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம படிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ நம்ம தெரிஞ்சு, அதாவது நாலேஜை வந்து விரிவுபடுத்திட்டே இருக்கோம் அப்படின்னா நல்லது தானே. கண்டிப்பா நாலேஜ் வந்து எப்படியா இருந்தாலும் கை கொடுக்கும். ஓகேவா? ஸோ அந்த இதுல வந்து இந்த இன்னைய நாள் வந்து October 16. ஸோ அதை வந்து நம்ம பார்த்துப்போம். ஓகேவா? ஸோ இதுல வந்து ஹேண்ட் இன் ஹேண்ட் அப்படிங்கிறது இந்தியா அண்ட் சைனாவோட மிலிட்ரி எக்ஸசைஸ். ஓகேவா? ஸோ இதையும் வந்து நோட் பண்ணிங்க. ஓகே, thank you friends. இது போல விஷயங்களுக்கு வந்து நல்லா பார்ப்போம். ஓகே, ஒவ்வொரு நாளும் என்னோட சேனல்ல வந்து டேஸ் பத்தி ஒரு ஷார்ட்ஸ் வந்து போட்டுட்டே இருக்கேன். இப்போ வந்து ஒரு எக்ஸ்பிளைன்டா பண்றேன், அவ்வளவுதான். Okay friends, thank you.
Also want to stop.
இதுக்கு கை தெரிஞ்சுதா?